அவன் கார் எடுத்து வண்டி எடுத்து பல கிலோமீட்டர் தூரம் கடந்து வந்தா அவனை கூட யாருக்கும் தெரியாது சார். ஊருக்குள்ள ஒரே ஒரு பேனரை வச்சு மனுஷன் ஊரே திரும்பி பார்க்க வச்சுட்டாப்புல. தேவர் ஜெயந்தி, தேவர் ஜெயந்தி எப்போ என்னென்ன சேட்டையெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் கொஞ்சம் இந்த தடவை வித்தியாசமாக பண்ணியிருக்காப்புல. எப்பயும் போஸ்ட் அடிப்பாங்க, பேனர் கட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அதையெல்லாம் எவனுமே எதுவுமே எடுத்து போட மாட்டான். இன்னைக்கு திடீர்னு ஒரு மனுஷன் வந்து ஒரு பேனர் வச்சிருக்காப்புல, உடனே ஒட்டுமொத்த காவல்துறையும் ஓடி வந்துருக்கு. அதை நீ முதல்ல எடு, அந்த பேனரை நீங்க வைக்காத அப்படின்னு. அதுக்கு அவரு, ஏன் நான் பேனர் வைக்கக்கூடாது, இந்த போட்டோவெல்லாம் வச்சதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் சொன்னது பேனரை பர்மிஷன் வாங்கி கட்டினியா, இதுதான் அவர் வந்து கேட்டது. ஆனா அவர் கேட்ட கேள்விக்கு அவங்க சொன்ன பதிலுக்கு, ஏன் அந்த பேனர்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பேனர்ல அந்த போட்டோவில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த போட்டோ என்ன இருந்துச்சுன்னா, ஒரு சைடு தேவர் ஐயாவும் ஒரு சைடு அம்பேத்கர் ஐயாவும் இருந்தாங்க. அந்த ரெண்டையும் ஒன்னா வச்சு அதுல ஒரு வசனமும் போட்டிருந்தாப்புல. ஆக்சுவலி அந்த பேனர்ல எனக்கு எதுவும் பெருசா ஏதோ ஒரு இது பண்ற மாதிரிலாம் எனக்கு எதுவும் தெரியல. நல்ல விஷயத்த மனுஷன் சொல்லியிருக்காப்புல. அதாவது சாதியை மேலாக நினைப்பவன் கடவுளை கும்பிட கூட அருகதையற்றவன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு டேக்லைனை போட்டு தேவர் ஐயாவையும் அம்பேத்கர் ஐயாவையும் உண்மையிலே அவங்க ரெண்டு பேருமே அதைத்தான் சொன்னாங்க. ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டு சாவாதியரா, மனுஷனா இருங்கடா அப்படின்றதான் ரெண்டு பேருமே சொன்னாங்க. அதைத்தான் அவரும் சொல்லியிருக்காரு. ஆனா அவர் சொல்லியே எவனும் கேட்கல. அது தெரியுமா உங்களுக்கு? அவங்க ரெண்டு பேரும் சொல்லி அப்படியெல்லாம் திருந்தா இருந்தாத்தான் ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடியே திருந்திருப்பாங்களே சார். ஏன் திருந்தல? அந்த தலைவர், அதான் அந்த தலைவர்கள் சொன்னதை வந்து நீங்க போட்டிருக்கீங்க, மேற்கோள் காட்டி போட்டிருக்கீங்க. அதுல இருந்து எவ்வளவு வீரியமா அடிவரையும் இன்னைக்கு வேறு வரையும் அப்ப தெரிஞ்சிருந்த அந்த தலைமுறை போனா கூட ரெண்டு தலைமுறை தெரிஞ்சிருக்கணும்ல, ரெண்டா மூணு தலைமுறை தெரிஞ்சிருக்கணும்ல. இன்னைக்கு இருக்கிறவங்க பேருக்கு பின்னாடி அந்த சாதியை போடுறதுனால பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட போயிட்டு நீ புத்திமதியெல்லாம் சொன்னா எடுபடுமா? மாறா எப்படி ஆகும்? இந்த பேக் ஃபயரும்பாங்க இல்ல, அதுதான் ஆகும். ஆக்சுவலி அவங்க போலீஸ் வந்தது அந்த இதுக்கெல்லாம் வந்து அவங்க ஒன்றும் பெருசாலாம் எடுத்துக்கல. அதாவது அந்த பேனர்ல உள்ள போட்டோ, அந்த பேனர்ல உள்ள அந்த பேரு, அதை பத்தி பேனர் ஜென்ரலாகவே பேனருக்கு பர்மிஷன் வாங்கணும். ஜென்ரலா நார்மலான டைம்ல இந்த நம்ம கல்யாணம், காது குத்து, அப்புறம் வேற ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, பர்சனலாக நடக்குது அப்படின்றப்ப அதுக்கு நீ பெருசாக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீ அந்த செலிப்ரேட் வந்து எந்த லெவலில் பண்ணுறேன்னு இருக்கு, மண்டபத்துக்கு முன்னாடி வைக்கிறதும் சரி, ஊரில் ஒரு 100 பேனர் அடிக்கிறதும் சரி, அதுக்கெல்லாம் பர்மிஷன் வாங்கணும். ஆனால் இந்த மாதிரி ஒரு பொதுவான காரியத்துக்கு போகிறப்ப எல்லாத்தையுமே நோட் பண்ணுவாங்க. இப்போ எலெக்ஷன் டைம் வேறு, அங்கே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்கிட்டு தான் வைக்கணும். எலெக்ஷன் டைமில் எப்படி பர்மிஷன் வாங்கணும் தெரியுமா? ப்ரெஸ்ஸில் போயிட்டு, அதாவது அந்த எவன் பேனர் அடிக்கிறானோ, நான் இந்தந்த போட்டோவை போட போகிறேன், இந்தந்த ஆளுக பேரை போட போகிறேன், இந்த வசனம் போட போகிறேன், இதெல்லாம் சொல்லி போலீஸில் பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணி, இது ரூலு. நல்லா போனவொன்னே போயிட்டு எல்லாத்தையும் அட்ரா என் இஷ்டத்துக்கு நான் என்ன வேணாலும் எழுது அப்படிலாம் சொல்ல முடியாது. ப்ரெஸ்ஸுக்காரன் தூக்கிடுவாங்க.
ஆனா இப்ப அந்த பேனருக்கு அவர் கேட்கறது பர்மிஷன் வாங்கினியான்னு கேட்டதை திருப்பி விட்டாப்புல அப்படியே. அதாவது ஒரு ஜாதி பிரச்சனையாக, ஐயோ நான் அந்த பேச்சுக்கே போகலையப்பா, நீ பேனருக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கியா? ஆமா இல்ல பர்மிஷன் வாங்கியிருந்தாலும் அந்த லெட்டரை காமிச்சிருக்கணும், இல்லைன்னா இல்லை. இவன் எப்படி திருப்பி விட்டாங்கன்னா, பாருங்க இந்த ஒற்றுமை, எங்க ஒற்றுமையை குலைக்க பாக்குறாங்க, எங்களுக்கு இடையில வந்து இருக்கிற அந்த சமூக நல்லிணக்கத்தை இவங்க கெடுக்க பாக்குறாங்க. ஐயோ அவர் அந்த சப்ஜெக்டுக்கே போகலப்பா. அவர் கேட்டது ரொம்ப சிம்பிளான விஷயம். அதாவது பஸ்ல போறப்ப டிக்கெட் வச்சிருக்கியான்னு கேட்பாங்க, இல்ல ட்ரெயின்ல போறப்ப டிக்கெட் வச்சிருக்கியா, அதே மாதிரிதான் இதுக்கு பர்மிஷன் இருக்கா இதை நீ உனக்கு வைக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில தவிர மற்ற எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல இந்த மீடியா வேற இடையில, அதாவது இந்த பரபரப்பை கிளப்பிய பேனர், உள்ளே இருந்த புகைப்படம், வெளியே எழுதியிருந்த வசனம், இவங்க அதை எந்த அளவுக்கு தூக்கி கொண்டு போயிட்டு அதை திருக திருக திரு அதை பார்க்குறப்ப கூட அவனுக்கு எந்த யோசனையும் வராது. ஆனா இவங்க இப்படி பேச கிளம்பிட்டாங்க இல்ல, அப்ப என்ன ஆகும், அந்த ரெண்டு குரூப்பா மாறிடும். அதை போட்டோல ஒன்னா இருக்கிறவங்க அவங்க இந்த வீடியோவை போட்டதுக்கு அப்புறம், இந்த பிரச்சனையை கிளப்புனதுக்கு அப்புறம் ரெண்டு பார்ட்டா பிரிஞ்சிருவாங்க. ஏன் எங்க ஆள் பெருசு உங்க ஆள் பெருசு, நாங்கெல்லாம் ஒன்னா தான் இருக்கோம். ஒன்னா இருக்கிறது பேனர்லையும் போட்டோலையும் மட்டும் ஒன்னா இருக்கக்கூடாது சார். அது ஒன்னா இருக்கிறது அப்படின்றது டோட்டலா என்டையரா டிஃப்ரெண்டான விஷயம். அதாவது ஒரு நாள் ஒரு வீடியோ அந்த அது நம்ம எதுவும் தப்பா சொல்லலை, போட்டது ஓகே. ஆனா அவங்க கேட்டதுக்கு நீங்க அதுக்கு சொன்ன பதிலுக்கு அவங்க கிளப்பி விடுற அந்த விஷயத்துக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளை ரீச் பண்ணது பத்தியெல்லாம் சொம்பு கேட்டாரும்பாங்கல்ல, அதே மாதிரியே தூக்கி கொண்டாந்து அங்கே அவங்க பிரச்சனை வேற என்னமோ இருந்துச்சு, அந்த பிரச்சனைய ஒரு வேற மாதிரி ஒரு பிரச்சனைக்கு திருப்பி இவன் என்னை அதாவது கெடுத்துட்டான், நான் தொடவே இல்லையாடா, எப்படிடா கெடுத்தேன், இல்லை இல்லை நீ கெடுத்த, அதே மாதிரிதான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க பாருங்க. அதாவது உங்க உணர்வுகள் புரியுது, அதே நேரத்துல அடுத்தவங்க நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை மற்ற நாள்ல வைக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை, ஒரு கல்யாணம் காது குத்து எல்லாத்துக்கும் வைக்கிறது பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நேரத்துல சில நேரங்கள்ல சில விஷயங்கள் நீங்க அதான் நீங்க ஒரு இதுல யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, அது டோட்டலா டிஃப்ரெண்டா வேற ஒரு ஆங்கிள் இன்னொருத்தனுக்கு போய் கன்வே ஆகும். அவங்ககிட்ட ஒவ்வொருத்தன்ட்டையும் உட்காந்து போயிட்டு பேனரை வச்சுட்டு கீழேயே உட்கார வச்சு நான் இப்படித்தான் போட்டேன், நான் இப்படித்தான், சமூக நல்லிணக்கம் ரெண்டு தலைவர்களும் வேணும். வரையான் போறவன்ட்ட விளக்கம் கொடுத்துட்டு இருப்பியான்னு இந்த மாதிரி. ஏன்னா நாளை இப்படி ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா இவங்க தான் வரணும், அவங்க மட்டும் தான் வரணும். உன்னை யாரா வைக்க சொன்னான்னு முதல் கேள்வி அங்கேதான் கேட்பாங்க. பர்மிஷன் இல்லாமல் வச்சா அன்னைக்கே தூக்க வேண்டியதானு கேட்பாங்க. நல்ல வேலையா எந்த இதுவும் நடக்கல. வச்சவரும் ஒன்றும் கெட்ட எண்ணத்துல எல்லாம் வைக்கல. பட் ஆனால் பார்க்குற எல்லாரும் வச்சவரோட எண்ணத்திலே பார்ப்பானா அப்படின்றது பெரிய பிரச்சனை. நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. நன்றி.